சாப்பிட்றீங்க?
ஏபிசிடி தோசை.
ஏபிடிடி தோசை யார் சுட்டு கொடுத்தா?
அம்மா.
அம்மாவா? உனக்கு பிடிச்சிருக்கா? அதுக்கு என்ன தொட்டுக்கிறதுக்கு வச்சிருக்க?
ஆ
பீல பாதியை காணோம்.
அதில் தொட்டுக்க என்ன வச்சிருக்க? சாம்பாரா சட்னியா?
சைட் டிஷ் என்னதுப்பா அது? அது சைட் டிஷ் என்னது அது? ஆ அது என்னது அது?
இது என்னன்னா இங்கே சொல்லி காட்டுங்க.
ஆ சாம்பார்.
சாம்பார்.
ஏன் உனக்கு தெரியாது அது சாம்பார்னு?
சாம்பார் தெரியும்.
அப்புறம் நீயே சொல்லு, அது பேர் என்னது?
சாம்பார்.
சாம்பார்.
சாம்பார் உனக்கு பிடிக்குமா சட்னி பிடிக்குமா?
சாம்பார்.
சாம்பார் தான் பிடிக்குமா? எல்லாரும் பார்த்து ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்
பேச பாட்டிக்கிட்ட.
பாட்டி.
ஆ?
லோலட்டா கருப்பு நாய் கடிச்சிட்டு.
ஆ. கருப்பு நாய் கடிச்சு விட்டா?
ஆ
ஐயோ, காயமா இருக்கா?
ஆ
ரொம்ப காயம்?
ஆ
இப்ப என்ன செய்யணும்?
அம்மா நீ விட்டுட்டு ஆட்டப்பட்டுல விட்டு ஊட்டி போறாங்க.
ம். ஆ. சரி சரி, வா, நீ வா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போட்டோம்.
ம் வரேன்.
நீ வா இங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போட்டோம் ரோலக்ஸ.
லோலத்துக்கு இல்லை பேர் கால் வருது.
ஸோ எவ்வளோ பேசுகிறான் பாருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தம்பி இப்போ எப்படி பேசுகிறான், ரொம்ப நாளாச்சும் அவன் பேசுகிறத கேட்டு அப்படின்னு சொன்னதுனால தான் இவ்வளோ இது பேசுனதை எடுத்திருந்தேன் நான். ஸோ இது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி நாள் நம்ம கோலம் போடுறது. பாப்பா வேற ரொம்ப என்னை ஏற்றி விட்டுட்டே அந்த அம்மா நம்ம கோலத்தை எல்லாரும் ஜாலியாக பார்க்கணுமா, சூப்பராக இருக்கணுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா கோலம் போடணும்னு. அவள் வந்து கோலம் போடுவோம் செப்பல் போட்டிருந்தா. அதை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா வந்து நல்ல குளிர். நாங்கள் நைட் ரொம்ப லேட்டாக தான் கோலம் போட ஆரம்பித்தோம். அவளுக்கு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும், அதனால தான் செப்பல் போட்டுட்டு நீ கோலம் போடுற அப்படின்னு சொல்லி விட்டது. அவள் அங்கே கோலம் போட்டிருந்தா. இது நம்ம வீட்டு முன்னாடி நான் போட்ட கோலம். கலர் மாவெல்லாம் வந்து தம்பியும் பாப்பாவும் சேர்ந்து வீடு முழுக்க கலர் அடித்து வச்சு சரியாக போச்சு. அதனால் நான் வந்து கோலம் வந்து சும்மா வெள்ளை மாவு மட்டும் வச்சு தான் போட்டிருந்தேன். அதே மாதிரி பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் அவள் இப்படி கோலம் போடட்டும்னு நான் விட்டேன். உண்மையாகவே அவள் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய ஆசைப்படுறாங்க அப்படின்னா சின்ன சின்னதாக, இப்போ நேற்று வந்து காருண்யா அம்மா நான் தோசை சுட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு சரி ஓகே சுடுறதுன்னா ஒரு தோசை மட்டும் சுடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்தேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் வரும். ஸோ நம்ம வந்து அவங்கள வந்து அதெல்லாம் உனக்கு தெரியாது சும்மாரு, அதெல்லாம் பெருசானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் பெருசானதுக்கப்புறம் நம்மளை என்ன சொல்லுவாங்க, நீ தான் எனக்கு செய்யவே விடலையே, அப்புறம் எங்கே நான் கற்றுக்கிறதுன்னுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க ஆசைப்படும் போது நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி சாமி கும்பிடுறது, சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிறத நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா இன்னும் அவங்க வளரும் போது அவங்களுக்கு நல்லது அது. அதனால தான் இப்போ அதனால காருண்யா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. காருண்யா கூட்டிட்டு அடுத்து கேட்டிருப்பா உங்ககிட்ட, ஆண்டி நான் போட்ட எப்படி இருக்கு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு.
மட்டும் வரைஞ்சி விட்டுருவேன்.
சூப்பராக இருக்குடா உண்மையாகவே, செம்ம அழகாக இருக்கு.
Thank you. இலையை மட்டும் வரையவே தெரியாது எனக்கு, பென்சில்.
வர்றதை வரை கற்றுக்கலாம். ஐ சூப்பரு.
அத்தை, நான் போட்ட கோலத்தை பாக்குறீங்களா?
அவள் தான் சூப்பர். காரண்யாக்கு ஒரு கிளாப்பு. கோலம் எடுத்துகிட்டு வரியா? சூப்பராக இருக்கு,
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்குடா.
விநாயகரே, நான் போட்ட கோலம் நல்லா இருக்கா? நான் கோலம் போட்டது நல்லா இருக்கா ஆண்டி? எல்லாருமே சொல்லுங்க. எ- எது வேணாலும் சொல்லுங்க, எது வேணாலும் ஓகே. அம்மா போட்ட கோலத்தை கா- பாருங்க, எங்க அம்மா போட்ட கோலத்தை.
ஆ. அதுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா? மகியை கூட்டு வந்து ரெண்டு பேர் கோலத்தையும் காமிச்சு ஒரு பில்டப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் விட்டோம். மகியை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இப்படி பார்த்து பார்த்து போட்ட கோலத்தை ரோலக்ஸ் அங்கே பாருங்க, அப்பயே நாலு மிதி மிதிச்சிட்டான் கோலத்தில். மறுநாள் காலையில் பார்த்தா அவன் உடம்பெல்லாம் கோலமாவு தான் இருக்குது. ஹாப்பி பொங்கல் பாப்பா எழுதுனது.
இதோடைய ஃபர்ஸ்ட் பார்ட் நாகாஸ் மீடியாவில் இருக்கும்.
ஆமாம், ஒன்றும் போடலை, ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான்.
என்னதான் அதில் போட்டிங்க அப்படின்னாக்க ஒன்றுமே போடல. அதில் இன்ட்ரோ இன்ட்ரொடக்ஷனே பத்து நிமிஷமா அப்படி வாலியா
ஐயோ, இந்த வாலி இங்க அசிங்கமா இருக்கு.
அது பரவாயில்ல விடு.
இருக்கட்டும், அது என்ன அப்புறம்.
வா வாலின்ற பேர் எவ்வளோ அழகான பேர் தெரியுமா?
ஸோ என்னன்னாக்கா இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்களோட சிஸ்டர் வீட்டில் வந்து சமைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ என்ன சமையல் அப்படின்னு சொல்லி நீங்களாம் கேட்கலாம்.
ஆமா. என்ன சமையலோ?
இதோ.
யார் சமைக்க போகிறோம் நம்ம அதில் காட்டியாச்சு. ஸோ என்னென்ன சமைச்சிருக்காங்க அதில் காட்டிடுவோம்.
நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க, ஃபிஷ் குழம்பு,
சமைச்சது வந்து வயசு தான் சமைச்சாப்புல, நான் சமைக்கல.
மீன் குழம்பு.
மீன் ரசம்.
ஏய் மீன்
மீன்
ஓ குழம்பா?
ரசமா? மீன் குழம்புடா.
ரசமா?
மீன் குழம்பு.
கிண்டுனா மேலாப்புல எடுத்தா ரசம்.
இந்த பாருங்க. அபி அக்கா தான் தண்ணியா கேட்டாங்க.
ஆமா, நான் குடிக்கிற தண்ணி கேட்ட, நீ குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
அவ தண்ணியாக தான் சாப்பிடுவா மீன் குழம்பு.
கடவுளே,
காமெடி.
ஓகேவா?
அந்த சைடு வந்து இந்த சைடு வந்து மீன் வறுவல். அது வந்து அதிகமா வறுவல் சாப்பிட மாட்டோம்.
நீங்கள் மீன் வறுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மீன் கம்மியாக தான் இருந்து பரவாயில்ல மீன் வறுத்தது.
ஆ, மணி வந்து டக்குன்னு
மீன் வறுவல் வேணும்னு சொன்னதுனால.
ம்
ஆ ஆமா, அதனால கொஞ்சம் எல்லாத்துக்கும் சேர்த்தாச்சு.
ஆமா.
ஆ
அடுத்து இங்க வந்து நீயே சொல்லு வைஷு.
இது வந்து chicken leg piece.
leg piece பாக்குறதுக்கு உங்க
ஆமா,
என்ன என்ன பண்ணியிருக்க என்ன பண்ணியிருக்க அதை?
யானைக்காரன்.
அதான் வறுக்கிறதுக்கு அந்த மசாலாஸ்லாம் சேர்த்து ஆ, சும்மா நார்மலா எல்லாரும் வீட்டில் செய்யற மாதிரி தான். அப்புறம் இதுதான் வந்து டிஃப்ரெண்டா இன்னைக்கு நாங்க புதுசா அபி அக்கா வச்சு செய்யறோம்.
இது என்ன வெள்ளை கலர்ல இருக்கு?
அது வந்து ஃபுல்லா ஜிஞ்சர்
ஏய்
கோழியை கோழி
ஜிஞ்சர் அதுதான் ஜிஞ்சரோட ஜூஸ் எடுத்து வித்தியாசமா பண்றேன்னு பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஜிஞ்சரோடைய ஜூஸும் காரம், மிளகாத்தூளும் காரம். உனக்கு பின்னாடி ஃபயர் ஆயிட போகுதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்க இப்படி பண்ணது.
ஆமா, குழம்பும் கொஞ்சம் காரமா தான் இருக்கு, அதனால நாங்க இது பேர் வந்து கோழி
இது பேர் என்ன வைஷு?
சிக்கன் லெக் பீஸ் கோழிக்கால்.
காலு. கோழி கால், கோழி கோழி தொடை, கோழி தொடை.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா
ஆ, அது வந்து ஆ
அந்த மாதிரியா?
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து மாட்டு பொங்கல் எல்லா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எல்லாருமே அங்கே எங்கள் அண்ணன் எல்லாருமே அங்கே வந்து சமையல் பயங்கரமாக இருக்குது.
ஆமா,
மீன், கறி, நண்டு
நண்டு அதான் ஓடுறது, ஊறுவது, பறப்பது, தவழ்வது எல்லாமே.
எல்லாத்தையும் சமைப்பாங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு சாமி கும்பிடுவோம். பாயசம், அப்பளம், வடை எல்லாமே இருக்கும்.
அப்ப இங்க அங்க போனதுக்கு அப்புறமும் சாப்பிடுவீங்களா நீங்க அதெல்லாம்?
அப்புறம் தட்டுறது
இல்லை அங்கே போக மாட்டேன் நான் இன்னைக்கு.
அவ்வளவுதானே?
தட்டுறது
ஏன்னா இன்னைக்கு வேலை இருக்குது. இங்கே சாப்பிட்டுட்டு நேராக வீட்டு நம்ம புது வீட்டுக்கு போயிட்டு
பார்சல் பண்ணணும்டா இன்னைக்கு. வெயிட் லாஸ் பவுடரு
அதானே பார்த்தேன்.
ஆ பார்சல்
சூப்பரா பார்சல்.
நாங்க மட்டும் இதை திங்கிறோம், நீங்க இன்னும் போய் எக்ஸ்ட்ரா நிறைய திம்பினோன்னு நினைச்சிட்டேன் நான்.
ஆமா, இப்ப சொல்றேன், நம்மளுடைய Nagas only நேச்சுரல்ல வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இந்த மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்கு. ஸோ இதை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல வந்து weight loss powder, hair oil, skin oil, glow serum, face pack, சத்து மாவு, அப்புறம் calcium iron powder, immunity booster, super fast weight loss drink, இது மாதிரி எல்லாமே இருக்கு.
கூடிய சீக்கிரம் நம்ம பொங்கல் முடிச்சுட்டு Shampoo, face wash எல்லாத்தையும் லான்ச் பண்ண போகிறோம்.
dandruff oil. ஸோ அதனால வந்து நான் கமெண்ட்ல நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரு, மற்ற ப்ராடக்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். நீங்க கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம்.
நான் வந்து இவங்களோட இம்யூனிட்டி பூஸ்டர் குடிச்சிருக்கேன், செம்மையா இருக்கும்.
ம்
நம்ம உடம்புல இருக்கிற எல்லா தீய சக்தியும் வெளியில எடுத்துரும்.
போட்டு அதை குடிச்சிட்டு மறுநாள் தான் வயசுக்கு பித்தம்லாம் வெளியில போய்
எனக்கு எடுத்துருச்சு. ஆ எடுத்து முடியாம கிடந்து, ஆனா மறுநாள் சரியாயிருச்சு. அது செம்மையா இருக்கும், நல்லா ஒர்க் ஆகும்.
அதான்
பித்தம், சளி இது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாயிடும்.
ஆமா, எல்லாமே வெளியில வந்துரும், எல்லாமே வெளியில வந்துரும்.
வாந்தி, பித்தம், கபம் அனைத்தும் சரியாயிரும்.
லேகி வைக்கிற மாதிரி
இதோ இங்க இருக்கும் இந்த இம்யூனிட்டி பூஸ்டர். இதோ இதுதான், இதுதான்.
ஓ இருக்கா?
டப்பால போட்டியா?
ம் இதுதான்.
பஞ்சானந்தா வந்து விட்டார். ஏன் தான் எட்டி பார்க்குறாப்புல. ஓகே, சமையலை வந்து நீங்கள் வந்து ஸ்பெஷலாக முடியட்டும்.
ம்
நம்ம சாப்பிட போகும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் எப்படி அவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்கன்னு. என்னத்தை சர்வ் பண்ணுற தட்டில் கரண்டி
எப்படி சர்வ் பண்றது? தட்டுல ஆளு கொஞ்சம் எடுத்து வச்சப்போ
என்ன சேர்ந்துருச்சா?
சிக்கன் சிக்கன் வெடிச்சு விட்டது.
அது தோல் வெடிச்சிருச்சு.
ஓகே, வறுத்து முடியட்டும். வறுத்து முடிச்சு நம்ம பார்க்கலாம்.
ஆமா,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
என்ன சொல்கிறீங்க இதெல்லாம்?
என்ன பாட்டு?
சாமி, ஐயப்பன் சாமி பாட்டு பாடு.
ஐயப்போ சாமியே, ஐயப்பா சாமியே.
ஐகரி நந்தினி பாடுங்க செல்லம்.
ஐகிரி நந்தினி பாடுங்க. ஐகிரி நந்தினி இப்ப
வீட்டுல போய்
பாடு இப்ப எனக்காக பாடு.
பாடுனாதான் வைஷுக்காக நீ
நீ இப்ப பாடல என் பாய் ஃப்ரெண்ட் கூட நான் வெளியில போயிருவேன்.
ஐடி நீ நாந்தி தமிழி விப்பதினோடு நந்தருடே தய தய தேபதி நாட்டுட பத்தினிடம் ஐத்தினி போடிடுடே போடி தும்முடி தும்ப வரும்.
ஆ? ம். ஆ. சரி, நான் என் பாய் ஃப்ரெண்ட் கூட வெளியில போட்டுமா? வெளியில போட்டுமா சொல்லு. வெளியில போட்டுமா என் பாய் ஃப்ரெண்ட் கூட போட்டுமா? வெளி வெளில வெயிட் பண்றான். போட்டுமா இல்ல உன்னோட இருக்கட்டுமா?
யாருக்கு
ஏ என் பாய் ஃப்ரெண்டு வெளில நிக்கிறான், போட்டுமா?
யாரு
போட்டுமா?
யாருக்கு?
அதுதான் உன் பாய் ஃப்ரெண்ட் யாரு கேக்குறான், பேரை சொல்ல சொல்றான்.
அங்க ஒரு ஆள் நிக்கிறாங்க, சொல்லு. ரஜினிகாந்த் போவா?
நான் இங்க வா.
போட்டா?
என்னடா ரஜினிகாந்த் நான் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
அப்ப உன்னோட இருக்க வேணாமா?
தெரியுமா?
இருக்குது.
இருக்கணும்ல. அப்ப போவா, என் பாய் ஃப்ரெண்ட் கூட போவா, உன்னோட இருக்கவா?
அப்படியே பிடிச்சு விரி.
ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்க முடியும், சொல்லு.
அப்போ வைஷுக்காக
ஐயா, அக்கா ஏத்துட்டா.
நீ எனக்கு எனக்கு பதில்
நான் தான் விரிக்க சொன்னேன், நான் தான் விரிக்க சொன்னேன்,
இங்க பாருங்க, அக்கா ஏத்துட்டா.
சரி சரி, நான் போட்டா?
நான் தான் விரிக்க சொன்னேன்.
நான் போட்டா சொல்லு. நான் போட்டா இல்ல உன்னோட இருக்கட்டா?
வைஷு பீச்சுக்கு போத போட்டுமா?
என் பாய் ஃப்ரெண்ட் கூட போற போட்டா சொல்லு. உன்னோட இருக்கணுமா? போ.
அக்கா எல்லாரும் நாங்களும் வரோம்.
ஆஹா, நாங்க தனியா மூக்கணும்டா. தனியா போறோம் எப்படி? நீங்களாம் வேணாம்ப்பா, நாங்க தனியா போறோம்.
வைஷு உன்னை வேணாம்னு சொல்லிடுச்சே, என்ன பண்றது இப்ப?
இந்த போட்டோ எடுத்துட்டு போனானா அங்க இருக்கிறத எடுத்து வந்துட்டான் இவன்.
எந்த போட்டோ? ஐயையே, அது வைஷுக்கு பிடிச்ச போட்டோ, எடுக்க கூடாது.
இல்லை இங்கே இருக்கட்டும். அது அப்பா வேறு வாங்கி தரேன்.
தப்பு.
எனக்கு கொடு, எனக்கு கொடு.
என்னடா தூக்க போட்டு இருக்கான்.
ஸோ நாகாஸ் மீடியாவில் எல்லாரும் தெரியும், பட் நாகாஸ் வேர்ல்டில் தெரியாது. வைஷு யாருன்னா எங்களுக்கு ரொம்ப நான் ரொம்ப வருட ஃப்ரெண்டு. அவங்க ரிலேட்டிவ், என்னுடைய சிஸ்டர், நான் தத்தெடுத்த தங்கச்சி இது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வணக்கம். நான் அதுக்காக நீ காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா இருக்கு. ஓகே, ஓகேவா?
ஓகே, விழுகல விழுகல.
ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இங்கே தான் வந்து ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு இருக்கோம்.
இவர் யாரு? இவர் யாரு?
வைஷு வீட்டில் சமைச்சு மாட்டு பொங்கல் சமைச்சு சாப்பிட்டுட்டு மற்றதை பார்க்கலாம்.
மாட்டு பொங்கல்.
ரெடி ஆகட்டும் இருங்க.
இவர் யாரு? யாரு?
இவர் யாரு?
அழகான விநாயகர்.
அழகான விநாயகர்.
இங்க பாரு, இங்க பாரு, இந்த சாய், இங்க பாரு, இங்க பாரு. காமி, இதை போட்டா காமி, விநாயகர் போட்டா காமி.
விநாயகர் போட்டோ காமி, அத்தை கேக்குறாங்க பாரு.
அது பிடிக்குமா உனக்கு? என்னென்ன சாமி பிடிக்கும்னு சொல்லு.
இந்த தமிழ் இந்த தமிழும் விநாயகரும் அந்த காளியம்மனும்
ஆ, இது பேர் என்ன? ஆ,
ஆ,
ஐகிரி நந்தினி.
என்னைய பிடிக்குமா?
ஐகிரி நந்தினி.
ம்.
என்னைய?
என்ன?
நயன்தாரா பிடிக்குமா? நயன்தாரா பிடிக்குமா? வயசு பிடிக்குமா?
வயசு வயசு.
வயசுமா வயசு அம்மாவும் பிடிக்குமா?
கறியை தின்னோன்னா ஆட்டோமேட்டிக்காக டாட்டா கட்டிட்டு போயிட மாட்டேல்ல நீ.
அதுதான்.
ஏ சரி ஓகே, எல்லாம் சமைச்சு முடிக்கிற தட்டில் சர்வீஸ் பண்ணும்போது பார்க்கலாம். அவனை விட்டா பேசிக்கிட்டே இருப்பான்.